வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மலர் மருத்துவம் ஜோதிடம்ல வந்து 4ஆம் தேதியில் பிறந்தவர்கள். 4ஆம் தேதியில் பிறந்தவர்கள் வந்து வைல்ட் ரோஸ் கேரக்டர். அவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ராகுவின் அடிப்படையில் வர்றதுனால எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு என்னடா வாழ்க்கைன்னு ஒரு விரக்தியாக இருப்பாங்க. அதிகபட்சமாக காதல் திருமணம் நடக்கும். இனம் விட்டு இனம், அதாவது மதம் விட்டு மதம் திருமணம் நிச்சயமாக இவர்களுக்கு வந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் ஈடுபாடு இல்லாமையே இருப்பாங்க. எல்லாத்துலேயும் ஈடுபாடு வர்றதுக்காக இவங்களுக்கு வந்து வைல்டு ரோஸ் அப்படின்ற மலர் மருந்து வந்து இவங்களுக்கு கொடுக்கலாம். இவங்க வந்து ஏன்டா பிறந்தோன்ற மாதிரி நிறைய பேர் வந்து சுற்றிட்டு இருப்பாங்க. ராகுன்றதுனால இவர்கள் வந்து தீய வழியில் போகாமல் எல்லாத்திலும் ஆர்வம் ஏற்பட்டு வாழ்க்கையில் முன்னேறி வரணும்னு கேட்டிங்கன்னா, அந்த சும்மா சுற்றிட்டே இருக்காங்களே அப்படிலாம் இல்லாமல் பொறுப்புணர்ச்சி அதிகமாக வரணும். வந்தால் தான் இவங்க வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. பொறுப்புணர்ச்சி இல்லைன்னு வாதாட வரல. பட் 4ஆம் தேதியில் பிறந்தவங்க ஒரு சின்ன க்ளூ தரம் பாருங்களேன். இவங்களுக்கு வந்து திருமணமே பார்த்தீங்கன்னா லேட் மேரேஜ் தான் நடக்கும். லேட் மேரேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகளோடு தான் நடக்கும். ஃபிக்ஸ் பண்ண தேதியில் இவங்களால் எதுவுமே வந்து பண்ண முடியாது இந்த 4ஆம் தேதியில். அதனால தான் வந்து அந்த வைல்ட் ரோஸ் கொடுக்கும்போது நல்ல தன்னம்பிக்கையான ஒரு வாழ்க்கை வந்து ஒரு வாழ்க்கை அமையும். அதனால் 4ஆம் தேதியில் பிறந்தவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் தீர்வுகள் வந்து வைல்ட் ரோஸ் எடுத்து தினந்தோறும் ஒரு முறையாவது எடுத்துக்கொள்ளுன்னா உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினச்சபடி நல்லபடியாக அமையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.